ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விராட் KOHLI - க்காக வந்து நானே வந்து திரும்ப வந்து களமிறங்கலான்னு இருக்கேன், இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. ஐபிஎல் வரலாற்றிலே வந்து இப்போதைக்கு வந்து ரொம்ப ஒரு இன்சல்ட் பண்ணப்படுற பிளேயர் வந்து யார் அப்படின்னா விராட் கோலி தான். ஏன்னா வந்து இந்திய அணியில் எடுத்துக்கிட்டோன்னா 3 வீரர்களுக்கு உலகம் முழுக்க ஃபேன்ஸ் வந்து அதிகம். ஒருத்தர் வந்து தலை தோனி, அடுத்து வந்து விராட் கோலி, அடுத்து வந்து ரோஹித் சர்மா. இப்போ இதில் வந்து தோனியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு அவர் வந்து கேப்டனாக இருந்தப்ப எல்லா விதமான கப்பையும் வாங்கி கொடுத்துட்டாரு. ஐபிஎல்லையும் வந்து சிஎஸ்கேவுக்கு தான் உலகம் முழுக்க ரசிகர்கள் வந்து அதிகம். சிஎஸ்கேவுக்கும் வந்து போதுமான அளவு வந்து கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. அநேகமாக நடக்க போகிற சீசன் வந்து தலை தோனிக்கு வந்து கடைசி சீசனாக வந்து இருக்கலாம். அந்த கடைசி சீசனில் வந்து கப்பை வாங்கி கொடுத்து தோனிக்கு ஒரு ஃபேர்வெல் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வந்து இருக்குது. அப்போ வந்து சிஎஸ்கே வந்து தோனியை சந்தோஷமாக வந்து வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. இன்னொரு புறம் வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேவுக்கும் கொஞ்சம் கூட வந்து குறைவு இல்லாமல் மும்பை இந்தியன்ஸும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஆடிருக்காங்க. மும்பைக்கும் உலகம் முழுக்க ரசிகர்கள் இருக்காங்க. ரோஹித் சர்மாவும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம T20 உலகக்கோப்பையும் வந்து ரோஹித் சர்மா வாங்கி கொடுத்துட்டாரு. அப்போ வந்து ரோஹித் மேலே யாரும் வந்து குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து தோனிக்கு பிறகு வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. தோனிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேப்டனாக விராட் கோலி இருந்தார். ஆனால் விராட் கோலி ஒரு ஐசிசி டிராஃபி கூட இந்திய அணிக்கு வந்து வாங்கி கொடுக்கல. டெஸ்ட்டில் அவர் வந்து உச்சத்துக்கு வந்து இந்திய அணியை வந்து கொண்டு போனாலுமே கூட டெஸ்ட் வேர்ல்டு கப்பை KOHLI - யால் வாங்கி கொடுக்க முடியலை. அப்போ வந்து இந்திய அணிக்கும் வந்து ஐசிசி டிராஃபி எதையும் வாங்கி கொடுக்கல, ஐபிஎல் கப்பும் வந்து வாங்கி கொடுக்கல. விராட் கோலி இப்போ வந்து கேப்டனும் கிடையாது, ஒரு பிளேயராக ஆடுறாரு. இருந்த போதிலுமே இன்னுமே ஆர்சிபி வந்து ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கலை. ஆனால் வந்து இந்த முறை ஏலத்தில் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து ஆர்சிபி வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து சம்மந்தமே இல்லாத பிளேயருக்கு வந்து அதிகமான காசு கொடுத்து ஏலத்தில் வந்து எடுப்பாங்க. பட் இந்த முறை வந்து நல்ல ஹிட்டர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஃபில் சால்ட்டை வந்து எடுத்திருக்காங்க. ஃபில் சால்ட் வந்து கேகேஆர் அணியில் வந்து மாஸ் பண்ணார் கடந்த சீசனில். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை கேகேஆர் வந்து வெளியில் வந்து அனுப்பிட்டாங்க. அதை யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் சால்ட்டை ஆர்சிபி உள்ளே வாங்கியிருக்காங்க. லியாம் லிவிங்ஸ்டன் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உள்ளே வந்திருக்காரு. டிம் டேவிட்டை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களாம் வந்து பேட்டிங்கில் வந்து பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இது வந்து ஒரு புறம் இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வாங்குற பிளேயர் எல்லாருமே வந்து இப்போ வந்து கரண்ட்டாக ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ இந்திய அணிக்கு எதிரான முதல் T20 கேமில் வந்து சால்ட்டு மற்றும் லிவிங்ஸ்டன்லாம் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்து ஆர்சிபி ரசிகர்களுக்கு, இந்திய ரசிகர்கள் ஹாப்பி, ஏன்னா முதல் T20 கேமை நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். பட் ஆர்சிபி ரசிகர்கள்லாம் வந்து பயங்கர அப்செட்டில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை நம்பி தான் இப்போ வந்து டீம் வந்திருக்கு. ஏன்னா வந்து ஆரம்பத்தில் விராட் கோலி ஓப்பனிங்கில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டார் அப்படின்னா அடுத்த மேட்சை வந்து கொண்டு போகிறது யார் அப்படின்னா நம்ம லிவிங்ஸ்டனாக இருப்பார். விராட் KOHLI - க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஃபில் சால்ட் வந்து ஆடணும். ஃபில் சால்ட் எப்படி கேகேஆரில் ஆடினாரோ அதே மாதிரி ஆர்சிபிலையும் வந்து அவர் வந்து ஆடி ஆகணும். அப்போ தான் வந்து ஆர்சிபி அணியால் வந்து கப்பு வாங்க முடியும். இன்னொரு புறம் வந்து ஒரு பேட் சென்டிமெண்ட் ஒன்று சொல்லுவாங்க. ஆர்சிபிலேருந்து ஒரு பிளேயர் வெளில போகிறாருன்னா அவர் ஃபார்ம் ஆயிடுவார், ஆர்சிபிக்குள்ளே ஒரு பிளேயர் என்ட்ரு ஆகிறாருன்னா அவர் ஃபார்ம் அவுட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் வந்து எத்தனையோ ஜாம்பவான்கள் ஆடியுமே ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்க முடியல. இப்போ வந்து ஏபி டிவிலியர்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானே வந்து களமிறங்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்திருக்கேன். ஸோ வந்து ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த முறை வந்து ஆர்சிபிக்கு பக்கபலமாக வந்து விராட் கோலி கூட ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஏக்கம் எனக்கு வந்து இருக்குது. ஸோ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகிற டைமில் என்னோடய முடிவை வந்து நான் வந்து சொல்கிறேன். ஸோ வந்து விராட் கோலிக்காகவாச்சும் நான் வந்து திரும்ப வந்து களமிறங்கணும், ஒரு முறையாச்சும் வந்து கப்பை வந்து வாங்கணும், அதை வாங்கி விராட் கோலி கையில் வந்து கொடுக்கணும். அந்த ஒரு ஆசை எனக்கு வந்து இன்னும் அதிகமாகிட்டே வந்திருக்கு. அதனால் வந்து என்னோடய முடிவை நான் வந்து மாற்றிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஏபி டிவில்லியர்ஸ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.